சன் சன் நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு சன் டிவி இருக்குல்ல, அதில் வணக்கம் தமிழகம் வந்து அவர் morning Friday morning movie release அப்போ அந்த பண்ணணும். அதுக்கு வந்து இன்னைக்கு தான் அவங்க டைம் கொடுத்தாங்க. So he is doing over there. Otherwise இங்கே வந்துருவார். நான் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளே நீங்கள் இருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது.
மேடம், இவ்வளவு மீடியா இங்க தான் மெயினா இங்க இருக்கும். அவர் ஃபர்ஸ்ட் இங்க தான் பண்ணணும்.
ஒரே ஒரு மீடியா உட்காந்துருக்காங்க.
இவ்வளவு பேர் இங்க இருக்கும், ஒருத்த மீடியாக்காக அங்க அனுப்பலாமா?
இல்லை, அனுப்பலாமா இல்லை, அவங்க கேட்டாங்க அந்த டேட் தான் இருக்குங்கிறாங்க. எனக்கு வந்து I want my movie to be winning, like you know. So எங்கெல்லாம் அவர் ப்ரொமோட் பண்ணணும், அவருக்கு இஷ்டப்படுறது அவருக்கு அனுப்பணும். He wants to go over there.
அப்ப அவர் இங்க வரதுக்கு இஷ்டம் இல்லைன்றீங்களா?
இஷ்டம்லாம் இல்லை இல்லை அவர் நடிச்ச மூவிங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும்ல, he is a prime. நான் உங்களுக்கு மூவியில பார்த்தா தெரியும், he is it's hero centric movie. நான் டிரெக்ட் பண்ணி ஹீரோயினா பண்ணாலும் it's not heroine centric. பார்த்தீங்கன்னா தெரியும், it's hero centric, hero is the one everything. அது வருவார், இப்போ வருவார் வந்து.
ஹீரோயின் ஹீரோயினா இருந்தாலும் ஹீரோ சப்ஜெக்ட் சொன்னீங்கல்ல, அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, டைரக்டர் சப்போர்ட் பண்ணல, உங்க சப்போர்ட்டிங் கேரக்டர் வந்து சப்போர்ட் பண்ணி நிக்குது பாருங்க.
What a question.
சரி, யாரோ ஒருத்தங்க சப்போர்ட் பண்றாங்க இல்லைங்க, அது சொல்லுங்க.
அதை தான் நான் இப்ப சொன்னேன்.
அதுதான் பாருங்க, இவங்க தான் சப்போர்ட் பண்ண.
உங்களுக்கு பெரிய கேரக்டர்ஸ் வரல.
நான் ஒன்னு சொல்றேன் பாருங்க, கர்மா is a cycle. கர்மான்னு தெரியுமில்ல, கர்மா தமிழ்ல கர்மான்னு சொல்லுவாங்களே, அது சைக்கிள். எப்படின்னா நீங்க யாருக்கு நீங்க நல்லது பண்றீங்களோ அவங்களே தான், அவங்க கிட்ட இருந்து நீங்க நல்லது எதிர்பார்க்கணும்னு நினைக்க கூடாது.
யூடியூப் சொல்றத ஜோசியர்.
நீங்க ஒருத்தவங்க நல்லது பண்ணனா அவங்க செய்யலையே நினைக்கல, யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு செய்வாங்க, அதுதான் கர்மா. சோ இவங்களுக்கு அவங்க செய்யல, இவங்க செய்யல, நான் ஏன் நினைக்கணும்? இவங்க எனக்கு செய்யறாங்க, சோ இவங்க அது அவங்களுக்கு நான் செஞ்சது இவங்க எனக்கு செய்யறாங்க, that's it. அப்படி எடுத்துக்கோங்க, பாசிட்டிவா எடுங்க, ஏன் நெகட்டிவா சொல்றீங்க?
நீங்க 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 எதுல பணம் போட்டு ஏமாந்தீங்க?
ஏமாந்தீங்கன்னா புரியல.
இல்ல இல்ல நம்ம படத்துல அது மாதிரி கான்செப்ட்
நீங்க படத்துல வர மாதிரி நீங்க எதுலயா பணத்தை போட்டு ஏமாந்தீங்களா?
ஃபினான்ஸ் கம்பெனில போட்ட மாதிரி எந்த டைரக்டர் ஏமாத்துனாங்க உங்களை?
ஏமாந்தீங்களான்னு கேக்குறாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
டைரக்டர் ஏமாத்துறதுலாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் வந்து என்ன யாருமே அப்படி நான் சொல்ல முடியாது, யாருமே ஏமாற்ற முடியாது. Because நாங்கள் ஸ்ட்ராங் உமன். ஸோ
ஏன் டைரக்டர் வரல இங்கன்னு கேட்டோம்ல. இவர் தானே படத்தை ஃபுல்லா இது பண்ணிருக்காரு, ஏன் அவர் பண்ணல?
படத்தை படத்தை ஃபுல்லா பண்ணலீங்களே, படத்தை ஃபுல்லா பண்ணலீங்களே சொல்ல, அவர் வேற ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. நாங்க சிக்ஸ் மந்த்ஸ் எடுக்க வேண்டிய ப்ராஜெக்டை டுவெண்ட்டி மந்த்ஸ் ஆச்சு இல்ல, அதனால ஈவெண்ட்.
உங்களுக்கு அவருக்கு சண்டை.
நீங்களும் நினைச்சுக்கிட்டே நீங்க நினைச்சுக்கோங்க, என்ன வேணா எழுதிக்கோங்க.
வைரல் கண்டென்ட் ஏதாவது கிடைக்குமா பாக்குறேன்.
வைரல்லாம் ஒன்றும் கிடைக்காதுங்க என்கிட்ட இருந்து. ஆல்ரெடி ஊரே வைரலா பேசிட்டு இருக்கு. அப்புறம் என்ன என்ன வேணா என்ன உங்களுக்கு கிடைக்கணும் சொல்லுங்க.
மேடம், அந்த ட்ரோல் பண்ணாங்களா உங்களை?
ஆ,
உங்களையும் ஸ்ரீகாந்த் வச்சு ட்ரோல் பண்ணாங்க. அப்போ உங்க மனநிலை என்ன இருந்தது? ஏன்னா என்ன யோசிச்சீங்க?
எனக்கு ஜாலியா இருந்துச்சு.
ம் ஏன்னா போட்டு ஹாஃப் அன் ஹவர்லயே.
ஏன்னா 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 யாருமே தெரியும், ஒரு சாங் ரிலீஸ் ஆகுது, அந்த சாங்ல ரிலீஸ் ஆகிறப்போ யாருமே தெரியாம ஒரு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லாம இருக்கிறதுக்கு பதிலா நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ், பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ், ஏதோ ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல. அப்ப நான் வேர்ல்டுக்கு தெரியல யாருன்னு. நீ ஹேட் பண்ணாலும் லைக் பண்ணாலும் என்ன திங்க் பண்ணிட்டே இருந்தா நான் பண்ண முடியும். என்ன திங்க் பண்றீங்களா, அப்ப நான் உங்க மனசுல ஆல்ரெடி வந்துட்டேன். நீ நான் என்ன கொடுத்தாலும் நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்க, கரெக்டா? ஸோ I don't troll பண்றது ஒரு இதுதான். Because என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு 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 புதுசாக ஒரு விஷயம் இருக்குன்னா அது கூட கனெக்ட் பண்றப்போ நம்ம நெகட்டிவ் மைண்ட் வந்து ஃபர்ஸ்ட் வரும். அதுக்கப்புறம் தான் அது கொஞ்சம் கொஞ்சமா போய் பாசிட்டிவ் ஆகும். ஸோ
அது உங்களுக்கு உங்க மைண்ட் நெகட்டிவ் ஆகாது மேடம். இந்த படம் மொத்த கான்செப்டும் அவ்வளோ பிரமாதமா இருக்குது, அவ்வளோ நல்ல மெசேஜ் சொல்லியிருக்கீங்க. இந்த படத்தை ஒரு ரெண்டு மூணு ட்ரிப் நீங்கள் எப்படியா இருந்தாலும் பார்த்துருப்பீங்க. இதில் நம் ஆமாம், ஒரு நாலஞ்சு ட்ரிப்பாக பார்த்துருப்பீங்க மேபி.
நிறைய பார்த்துட்டேன். இல்லைங்க, நான் தான் கிரியேட்டிவ் ஹெட், நான் தான் பார்த்து பார்த்து இங்க இப்படி போடணும்.
பார்த்து பார்த்து பண்ணீங்கல்ல, படமாக முடிஞ்ச பிறகு ஓகே, நான் கேட்க வர்றதுக்கு என்னன்னு புரிஞ்சுக்கோங்க.
சரி, ஓகே. ஆ
அப்போது இந்த இந்த படத்தில் நம்ம ஹீரோயினாக பண்ணாமல் வேற ஒரு கேரக்டர் பண்ணி இந்த படத்தை இன்னும் ரீச் பண்ண வச்சிருக்கலாமேன்னு எங்கேயாவது தோணுச்சா உங்களுக்கு?
அப்படி தோணல. ஏன்னா இந்த படத்துல ஹீரோயினுக்கு அதிகமா இல்லை. நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஹீரோயினுக்கு it's a passive ஒரு Indian house wife, submissive house ஒய்ஃபாக தான் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வேற யாருக்கா நான் கொடுத்துருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்க, எனக்கு என்னங்க என்ன டம்மி பண்ணிட்டீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. எனக்கு என்னோட படத்துல டம்மியானா பரவாயில்ல, because ஒரு இடத்துல டம்மியானா இன்னொரு இடத்துல நான் வின் பண்றேன், ப்ரொடியூசரா நான் வின் பண்ணிட்டு போறேன். அதனால it's not a big deal for me.
என்னோட ஆதங்கம் என்னன்னா, பக்கத்துல நின்று சாங்ஸ் கை தட்டுற மாதிரி ரசிகர்களும் கை தட்டணும் அப்படிங்கிறது தான்.
தட்டுவாங்க தட்டுவாங்க கண்டிப்பா, பிளாக் பஸ்டர் ஆகும், விடுங்க வச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
அதுக்காக தான் கேட்குறேன்.
மேடம், லாஸ்ட் ப்ரெஸ் மீட்ல இதே பிரசாத் லேப்ல தான் உங்களை கேள்வி கேட்டோம். மேடம், இதுக்கப்புறம் படம் பண்ணுவீங்களான்ட்டு. நீங்க என்ன சொன்னீங்க? மறுபடியும் வந்து படம் பண்ணுவீங்கன்னு சொன்னீங்க. இப்போ எப்படி இருக்கு?
எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா செகண்ட் மூவி நான் பண்ணிட்டேன் இப்போ, அது நல்லாவும் வந்திருக்கு. நீங்க பார்த்துருக்கீங்களா, பிடிச்சதுல இல்லை உங்களுக்கு எல்லாம். ஸோ ஃபர்ஸ்ட் மூவி வந்து வேற ஜோனு, இந்த மூவி இன்னொரு ஜோனில் பண்ணியிருக்கேன். எனக்கு I am very happy. இது வந்து நல்லா ரீச் ஆகும்னு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சிருச்சு இதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்னு. அதனால
இது ஒரு ரா- ராசியான இடம்.
அடுத்த அடுத்த படம் வந்து ஹீரோயின் மேடம்,
அப்போ பண்ணுவேன்னு சொல்லி பண்ணீங்களா? இப்போ மூணாவதா ஒரு படம் பண்ணீங்க, இங்கே சொல்லிடுங்க.
அடுத்த படம் ஹீரோயினா தொடருவீங்களா இல்ல ப்ரொடியூசரா கண்டினியூ பண்ணுவீங்களா?
producer, heroine, creative head, director இருக்கிற எல்லா போஸ்ட் எனக்கு தான். போதுங்களா?
ஸ்டோரி எழுதிட்டீங்களா?
அதானே வேணும் உங்களுக்கு?
ஸ்டோரி எழுதிட்டீங்களா?
எல்லாமே கையில வச்சிருக்கேன் நான்.
வெற்றி பெறட்டும். ஆனால் அடுத்த படத்தில் உங்களை நாங்கள் வில்லனிக் ஹீரோயினா எதிர்பார்க்கோம். ஏன்னா அதுக்கு ஆ ஆக்ஷன் ஹீரோயினா ஆக்ஷன் ஹீரோயினா வில்லனிக் ஹீரோயினா பண்ணுங்க.
ஆக்ஷன் ஹீரோயின், ஆக்ஷன் தான் நான் அடுத்தது. Thank you.
Thank you, thank you.
அவர் தான் பேசிட்டு இருந்தாரு ரொம்ப நேரம்.